வழி நெடுகிலையும் கட்சி கொடிகளோட பிரம்மாண்ட மேடையோட எல்லாத்துக்கும் தயாராகிருக்கு தாவேகாவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. ஏற்பாடு பணிகள் தீவிரமா நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல கட்சி பொதுச் செயலாளர் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. சாலை முழுக்க எங்க பார்த்தாலும் தவெக கொடிதான். ஒரு விழா கோலமா பூண்டிருக்கு மதுரை மாவட்டமே. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் பாரப்பத்தியில தான் நடக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ தீவிரமா நடந்துட்டு வருது. சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமா இந்த மாநாடானது நடக்க போறதா தெரிவிக்கப்பட்டிருந்தது. பார்க்கிங் மட்டுமே மூன்று இடங்கள்ல, அதுவும் ஏக்கர் கணக்குல வந்து இதுக்காக ஒதுக்கி இருந்திருக்காங்க. முதல் மாநாடு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல நடந்துச்சு. அந்த மாநாட்டுல நடந்த சில தவறுகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு அந்த தவறுகள் இப்ப நடக்க கூடாது அப்படின்னு அதுக்கான முன்னேற்பாட்டுகளோட தான் இந்த பணிகள் நடந்துட்டு வருது. மாநாடு நடக்கக்கூடிய திடல் பக்கத்துல வழி நெடுகிலையும் பிரம்மாண்டமான தவெக கொடிகள் பறக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா ஏற்பாடுகளுமே ஆல்மோஸ்ட் நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு. ட்ரோன் காட்சியில பார்க்கும்போது மேடையோட சேர்ந்து அங்க விழா நடக்கக்கூடிய இடமே ஒரு திருவிழா மாதிரி மாறிட்டு வரதை நம்மளால உணர முடியுது. போன தடவை குடிநீர் தான் மிகப்பெரிய பிரச்சனையா மாறுச்சு. அதனால குடிநீர் தட்டுப்பாடு வரக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா இடங்கள்லயுமே தண்ணீர் தொட்டி கட்டி இருந்திருக்காங்க. பைப் மூலமா எல்லா இடங்களுக்கும் தண்ணீர் சப்ளையும் செய்யப்பட்டிருக்கு. மருத்துவர்களோட மருத்துவ குழுவும் ஆம்புலன்ஸ்னு இப்படி எல்லா ஏற்பாடுகளும் பக்காவா நடந்துட்டு வருது. இப்படி ஆல்மோஸ்ட் நிறைவு பகுதிக்கு வந்த ஏற்பாடு பணிகளை கட்சி பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ ஆய்வு மேற்கொண்டிருந்திருக்காரு. அந்த வீடியோ பகிரப்பட்டிருக்கு. சுமார் இருநூறு அடி நீளத்துல மிக பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேடையினுடைய காட்சிகள்லாம் பார்க்கும்போதே நமக்கே ஒரு பிரமிப்பு ஏற்படுதுல. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.